வணக்கம் டிரைவர் நண்பர்களே, Everest fleet அவங்களோட டிரைவர்களுக்கு சிறந்த சர்வீஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம்னு நம்புறோம். இப்போ Everest fleet app மூலியமா Worskshop team கிட்ட உங்க கார் பிரச்சனையா நேரடியா எப்படி சொல்லலாம் அப்படின்றதா பார்க்கலாம். எல்லாரும் Everest fleet app மூலியமா டிக்கெட் ரைஸ் செய்து டிரைவர் மேனேஜர் கிட்ட பேசியிருப்பீங்க. அதே மாதிரி தான் Worskshop கிட்டையும் நேரடியா தொடர்பு கொள்ள நீங்க ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் தெரிவு செய்து கேட்டகரி ஆப்ஷன்ல வெஹிக்கிள் எஸ்கலேஷனை தெரிவு செய்யுங்க. சப் கேட்டகரி ஆப்ஷன்ல இருந்து உங்களோட பிரச்சனையா தெரிவு செய்யுங்க. அப்புறம் காரின் பழுது பத்தின கருத்தை தெரிவித்து சப்மிட் கொடுத்து விடுங்க. இந்த வகையில டிக்கெட் ரைஸ் பண்றதுனால Worskshop team சீக்கிரம் தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க அல்லது உங்களுக்கான அறிவுரை தருவாங்க. ஒரு சில தவறான டிக்கெட் ரைஸ் பண்றதுனால Worskshop team தொடர்பு கொள்ள ரொம்ப நேரம் ஆகுது. எல்லா டிரைவர்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், repair, service, maintenance, accident, break down இந்த மாதிரி சிரமத்திற்கு வெஹிக்கிள் எஸ்கலேஷன் மட்டும் தேர்வு செய்யுங்க. இப்படி பண்றதுனால உங்கள் தொடர்பு கொள்ளும் சிரமத்தை குறைக்கும். Everest fleet Worskshop team உங்களுக்கு 100% சர்வீஸ் கொடுக்க முயற்சி பண்றோம். நீங்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.